பாபா சாஹேப் டாக்டர் அறிவர் அம்பேத்கரின் கூற்றுப்படி இன்றைய ஆகஸ்ட் பத்து துக்க நாளில் தலித் கிறிஸ்தவர்கள் மற்றும் தலித் இஸ்லாமியர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை நாம் இன்று நிகழ்த்துகிறோம். மேதகு ஆயர் டாக்டர் நீதிநாதன் ஆண்டகை அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் தயவு செய்து மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாம் அனைவரும் கரவொலி எழுப்பி நம்முடைய ஆயர் அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் நாம் மேடைக்கு அழைக்கிறோம். அனைவரும் எழுந்து நிற்போம். இன்றைய நாளின் முதல் நிகழ்வாக இறைவனை நினைத்து இறைவனின் துணையை வேண்டி இறைவனின் மீது நம் நம்பிக்கையை வைத்து இறை வேண்டல் செய்வோம். பணியாளர் அலெக்சாண்டர் அவர்கள் துவக்க ஜெபத்தை வழிநடத்துவார். தந்தை அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. சாதியும் பிளவும் மதவெறியும் நஞ்சென்று விலக்கிட அருள் புரியும். நீதியை விதைத்து அமைதியையே அறுவடை செய்திட அருள் புரியும். அறுவடை செய்திட அருள் புரியும். ஒன்றாய் வாழ்ந்திட நன்றாய் வாழ்ந்திட அன்பாய் வாழ்ந்திட அருள் புரியும். ஒன்றாய் வாழ்ந்திட நன்றாய் வாழ்ந்திட அன்பாய் வாழ்ந்திட அருள் புரியும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் நான்கு இறை வார்த்தைகள் பதினெட்டு. ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார்.
chengalpattu மறை மாவட்டத்தின் சார்பாக ஆகஸ்ட் பத்து ஆண்டுதோறும் நாம் நினைவு கூறுகின்ற துக்க நாள் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற நம் அனைவருடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேதகு ஆயர் நீதிநாதன் உள்ளிட்ட அனைத்து அரசியல், சமூக, சமய, சமுதாய, திருச்சபை மற்றும் இந்த மறைமாவட்ட மக்கள் அனைவருக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நாம் அனைவரும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய நினைவுக்கு எட்டியது வரை நாம் இப்படியாக இந்த மாலை நேரத்திலே chengalpattu பகுதியிலே நம்முடைய ஆயருடைய தலைமையிலே ஒன்று கூடி வருகின்றோம். இந்த நாளை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய தலித் பணியகத்தினுடைய அருட்பணியாளர் அருள்முனைவர் அந்தோணிராஜ் அவர்கள் இந்த நாளினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நீங்கள் எளிதாய் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது இதற்கு ஊக்க உரை என்று சொன்னார். இன்றைய அழைப்பிதழிலும் இதை நோக்க உரை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது என்ன ஊக்க உரை? எதற்கு இந்த ஊக்கம்? நிச்சயமாக நிறைய காரணம் இருக்கின்றன. எல்லோருக்குமே குருக்கள், இறைமக்கள், பல்வேறு சமூக சமுதாய தலைவர்கள் எல்லோருக்குமே ஒரு அடிப்படையான கேள்வி வருகிறது. என்ன கேள்வி? ஆண்டுதோறும் இதை நாம் அனுசரிக்கிறோமே, என்ன விடியல் வந்துவிட்டது? என்ன விடை கிடைத்து விட்டது? எதை நாம் சாதித்து விட்டோம்? நம்முடைய கோரிக்கைகளுக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்கவில்லையே, அரசு கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லையே, பல்வேறு தரப்பட்ட இம்மாதிரியான தேசிய அளவில் துக்க நாள் அனுசரிப்புகள் நடந்தாலும் கூட இது அவ்வளவாக வெளி உலகிலே பரந்துபட்ட சமூகத்திலே பேசப்படுவது கூட இல்லையே. இப்படி இருக்க ஏன் ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு சடங்கிற்காக, சம்பிரதாயத்திற்காக இதை இந்திய ஆயர் பேரவையும் தமிழக ஆயர் பேரவையும் மிக குறிப்பாக நம்முடைய ஆயர் பெருமகனாரும் வலியுறுத்தி செல்வதனால் சொல்வதனால் ஒருவேளை வேண்டா விருப்போடு அல்லது நம்முடைய பிரதிநிதித்துவத்தை கொடுக்க வேண்டும், நம்முடைய தலையையாவது காட்டிவிட்டு வந்துவிட வேண்டும் என்பதற்காக வந்து கொண்டிருக்கின்ற பலருக்கும் ஒரு கேள்வி, என்ன நடந்துவிடப் போகிறது, என்னதான் நடந்துவிட்டது என்கின்ற கேள்விகள் எழுகின்ற பொழுது இது போன்ற அனுசரிப்புகள் தேவைதானா? இது ஆண்டிற்கு ஒரு முறை வந்து போகின்ற ஒரு கேலண்டர் நிகழ்வு மட்டும்தானா என்கின்ற கேள்விகள் எழுகின்ற பொழுது நாம் சில காரியங்களை பின்னோக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வரலாற்று நெடுகிலும் எந்த ஒரு போராட்டமும், எந்த ஒரு உரிமை போராட்டமும், எந்த ஒரு விடியலும் மிக சாதாரணமாக, மிக எளிதாக, எந்த போராட்டமுமின்றி, எந்த ரத்தம் சிந்துதலுமின்றி ஒரு நாளில் கிடைத்ததாக வரலாறு இல்லை. அது இந்த நாட்டு வரலாறு மட்டுமல்ல, உலகத்தின் எல்லா வரலாற்று பக்கங்களையும் புரட்டி பார்க்கின்ற பொழுது தொடர் போராட்டங்கள், நீண்ட நெடிய போராட்டங்கள், உறுதியோடு கூடிய கருத்து தெளிவு பெற்ற போராட்டங்கள் நம்முடைய தலைமுறையில் அதை காண முடியவில்லை என்றாலும் நம்முடைய தலைமுறைகள் அது கண்டுவிடும் என்கின்ற நம்பிக்கையோடு எடுத்துச் சென்ற போராட்டங்கள் எல்லாம் வெற்றியை மட்டுமே உய்த்திருக்கின்றன.
வேதனையில் நீர்வாடி சோதனையில் போராடி.